மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தலை மிக விரைவில் நடத்துவோம், யாழ்ப்பாணத்தில் சஜித் உறுதி. ஊழல் தொடர்பான தெளிவான பார்வையில் அனுரகுமார. ஆங்கில கால்வாயை கடக்க முயன்ற எட்டு புலம்பெயர்ந்தோர் பலி, வெளியாகியுள்ள தகவல். அமெரிக்காவில் பரபரப்பு, மீண்டும் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு. ரணில் நாடாளுமன்றை கலைத்தால் ஏற்பட போகும் ஆபத்து. இலங்கையின் மீட்சிக்கு ஒரே வழி, தமிழர் தரப்பிலிருந்து வெளியான அறிவிப்பு. ஆயுதம் தாங்கிய சகல படையினருக்கும் ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மக்கள் நமக்கு ஆணை தந்தால் ஒன்றிணைந்த நாட்டுக்குள் அதிகார பகிர்வுக்காக குறுகிய காலத்துக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம். மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களை மத்திய அரசு எடுத்துக்கொள்ள அனுமதியில்லை. வடக்கு கிழக்கு மக்களுக்காக நன்கொடையாளர்கள் மாநாட்டை கூட்டுவோம். வடக்கு கிழக்கில் போரால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் போரால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்த மக்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்போம். நல்லிணக்க செயற்பாடுகளின் ஊடாகவே பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வர முடியும். தொடர்ந்தும் அலறிக் கொண்டிருக்கின்ற பிரச்சினையை வைத்திருக்க முடியாது. அது நாட்டின் ஐக்கியத்தை பாதிக்கின்றமையால் நல்லிணக்கத்தை மையப்படுத்தி இளைஞர்களை வலுப்படுத்தும் வேலை திட்டத்தை முன்னெடுப்போம். ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவின் திசைகாட்டி சின்னத்துக்கு வாக்களிப்போம் என்று சமூக செயற்பாட்டாளர் ஸ்ரீதரன் அறைகூவல் விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, இலங்கையில் வறுமை, வேலையின்மை, எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் தொடர்பான தெளிவான பார்வை அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினரிடம் உண்டு. சாதாரண மக்களின் கல்வி, சுகாதாரம், உணவு, வீடு, நிலம் தொடர்பான கரிசனைகள் அவர்களுக்கு இருக்கின்றன. சமூகங்களுடைய சமத்துவம், இலங்கையின் வாழ்வு ஒரு சில பணம் கிடைத்தவர்களுக்கு என்றும் பெருவாரியான மக்களின் வாழ்வு பாழ்பட்டு வறுமை மிஞ்சி போனது என்ற நிலைமையும் மாற வேண்டும் என்ற தார்மீக ஆவேசமும் அவர்களிடம் இருக்கின்றது. மதவாதம், இனவாதம், தீண்டாமை இவற்றுக்கு எதிரான மானசீகமான எண்ணம் அவர்களிடம் இருக்கின்றது. தேசிய இன பிரச்சினைகளுக்கு, தேசிய இனங்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் நேர்மையுடன் அர்ப்பணிப்புடனும் செயல்படக்கூடிய இலங்கையின் அனைத்து சமூக அறிவு ஜீவிகள் அவர்களுடன் இருக்கின்றார்கள். பதிமூன்றாவது மாகாண சபைகளுக்கு உரிய அதிகாரங்களை முழுமையாக பகிர்வதற்கான அக்கறையுள்ளவர்கள் அவர்களிடம் இருக்கின்றார்கள். குடிப்பரம்பலை மாற்றியமைக்கும் குடியேற்ற திட்டங்களை அனுமதிக்கப் போவதில்லை என்று தேசிய மக்கள் சக்தியினரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு ஆங்கில கால்வாயை கடக்க முயன்றபோது சிறு படகு ஒன்று கவிழ்ந்ததில் எட்டு புலம்பெயர் மக்கள் மரணமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த விபத்தானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சிறு படகுகளில் பிரித்தானியாவுக்கு படையெடுக்கும் புலம்பெயர் மக்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் அரசாங்கங்கள் பல ஆண்டுகளாக போராடி வருகின்றது. பிரான்சிலிருந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழையும் பொருட்டு பல ஆயிரம் யூரோ தொகையை ஆட்கடத்தல் நபர்களுக்கு செலவிட்டு சிறு படகுகளில் இடம் பிடிக்கின்றனர். இந்த விபத்தானது படகு புறப்பட்ட சில மணி நேரத்திலேயே நடந்துள்ளதாக பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் சிறு படகுகளில் மேற்கொள்ளும் அபாயகரமாக பயணத்தை சமீப நாட்களில் பலமுறை புலம்பெயர்ந்தோர் முன்னெடுத்துள்ளதாக கடல்சார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருநூறு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். வடக்கு பிரெஞ்சு கடற்கரையில் டசன் கணக்கான மக்களை ஏற்றிச் சென்ற படகு ஒன்று இந்த மாதம் கவிழ்ந்ததில் குறைந்தது பன்னிரண்டு புலம்பெயர்ந்தோர் இறந்தனர். இதில் பெரும்பாலானோர் எரித்திரியாவை சேர்ந்தவர் என்றே கூறப்படுகின்றது. இந்த ஆண்டு மட்டுமே இதுவரை ஆங்கில கால்வாயை கடக்கும் முயற்சியில் முப்பத்தி ஏழு புலம்பெயர் மக்கள் இறந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இறப்பு எண்ணிக்கை வெறும் பன்னிரண்டு என்றே கூறப்படுகின்றது. இதனிடையே இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோர் கால்வாயை கடந்து பிரித்தானியாவிற்கு வந்துள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப் மீது மீண்டும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமை அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புளோரிடா கோல்ஃப் கிளப்பில் கோல்ஃப் விளையாட ட்ரம்ப் சென்ற போதே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றது. இதையடுத்து அதிகாரிகள் ட்ரம்பை அங்கிருந்து பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். மேலும் அதிபர் வேட்பாளர் ட்ரம்ப் பாதுகாப்பாக உள்ளார் என அவரது கட்சி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. ஏற்கனவே பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சாரத்தில் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. டொனால்டு ட்ரம்பின் மகன் டொனால்டு ட்ரம்ப் ஜூனியர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் புளோரிடாவின் வெஸ்ட் பால்ம் பீச்சில் உள்ள ட்ரம்பின் கோல்ஃப் மைதானத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு மாதங்களில் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட இரண்டாவது தாக்குதல் முயற்சி இது என்பதால் அமெரிக்காவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அதிபர் ஜோ பைடன் மற்றும் துணை அதிபர் கமலா ஹரிஷ் ஆகியோருக்கு தகவல் அளிக்கப்பட்டதாகவும் அவர் பாதுகாப்பாக இருப்பதை அறிந்து நிம்மதி அடைவதாகவும் வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றை கலைத்தால் அது பெரும் ஆபத்தாக முடியும் என தேசிய மக்கள் சக்தி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி ஊடக சந்திப்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி உபுல்குமார பெரும தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் புதிய ஜனாதிபதி நாட்டை ஆட்சி செய்ய அரசியலமைப்பில் ஏற்பாடுகள் உள்ளதாகவும் அது மக்களுக்கும் நாட்டுக்கும் பாதகமான விளைவுகளை உருவாக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஜனநாயக கட்டமைப்பிற்குள் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய ஜனாதிபதிக்கான அதிகார பரிமாற்றம் மக்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தாமல் ஜனநாயக ரீதியாக நடைபெற வேண்டும் என்று அவர் கூறினார். யாழ்ப்பாணத்தில் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்துவதற்காக தென்னிலங்கை வேட்பாளர்கள் பத்து கோடியை செலவழிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அதிர்ச்சி தகவல் தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறு செலவழிக்கும் பணத்தை அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் ஊழல் செய்தே மீட்பார்கள் எனவும், எனவே இந்த நாட்டில் ஊழலை ஒழிப்பது இயலாத காரியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் பிரச்சார மேடைகளில் பல்வேறு வாக்குறுதிகளை அவர்கள் அளித்தாலும் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களால் உடனடியாக எதையும் செய்ய முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே நாட்டில் பொருளாதாரம் ஸ்திரப்படுத்த வேண்டுமாக இருந்தாலும் முதலீடுகளை அதிகரிப்பதாக இருந்தாலும் முதலில் இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டுமென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்படக்கூடிய எந்தவொரு அவசர நிலையையும் எதிர்கொள்வதற்காக போலீசாரையும் ஆயுதப்படையினரையும் இணைத்து அவசர கால திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு பிரதானிகளுக்கு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் போதும் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் போதும் ஏற்படக்கூடிய எந்தவொரு அவசர நிலையும் எதிர்கொள்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அவசர நிலை ஏற்படக்கூடும் என பாதுகாப்பு சபை சட்டத்தின் போது பாதுகாப்பு பிரதானிகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியமையே இதற்கான காரணமாகும். இது தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஜெனரல் கமல் குணரத்ன, பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணத்திலக, பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா படைத்தளபதிகளின் தலைமையில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. அதன் பின்னர் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி தலைமையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அவசர பாதுகாப்பு சபை கூட்டமும் நடத்தப்பட உள்ளது. இதேவேளை எந்தவொரு அவசர நிலையிலும் போலீசாருக்கு உதவியாக ராணுவத்தை நிலைநிறுத்துவது குறித்தும் அவசர நிலையில் ராணுவம் தனது அதிகாரங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்தும் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.